ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆடி வெள்ளி காலையில் எழுந்துச்சி கதவை திறந்து பார்க்குறேன். எங்கள் காம்பவுண்டில் மயில் உட்காந்துச்சு. அப்புறம் நான் கொத்தமல்லி சட்னி காலையில் ரெடி பண்ணேன். பசங்களுக்கு தயிர் சாதமும் காலிஃப்ளவரும் கொடுத்து அனுப்பியிருக்கேன். இது போல் சட்னி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு பூ வாங்கிட்டோம். பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ள கோயிலுக்குள்ளே போனோம். நாங்கள் போகிறப்ப தான் அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. நான் கரெக்ட் டைமுக்கு போயிருந்தோம். ஆடிப்பூரத்துக்கு போட்ட வளையல்லாம் இன்றைக்கி கொடுக்குறா சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதுக்காக தான் நான் காலையில் கிளம்பியிருந்தேன். அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு அலங்காரம் பண்ணாங்க. இது வாராகி அம்மன், இதுக்கு விளக்கு போட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். வளையல் கொஞ்சம் லேட்டாக தான் தருவேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வளையல் கொடுத்தாங்க. ஃபைனலாக வளையல் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு.